பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமையே வந்த மாதிரி கீழே விழுகிறாங்க. இது எல்லா மதத்திலும் இருக்கு. இது எப்படி பிரதர் அசுத்தாவின்னு சொல்றீங்க? வெரி சிம்பிள்ங்க. பரிசுத்த ஆவிங்கிற பெயர்ல இவங்க கையை வச்சு கீழே தள்ளி விடுறாங்க. அங்கேயும் அதே மாதிரி கரகரகரன்னு சுத்திக்கிட்டு கீழே விழுகிறது. சேர்ல உட்காந்தா அப்படியே துள்ளி குதிச்சு கீழே விழுகிறது. வேறு மார்க்கத்திலும் அதே மாதிரி கையை வச்சா கரகரன்னு சுத்திக்கிட்டு போய் கீழே விழுகிறது. கொஞ்சம் நல்லா யோசித்து பாருங்க. பரிசுத்த ஆவியானவரா இது? கிடையவே கிடையாது. ஒரு அசுத்த ஆவி எல்லா மதங்களிலும் அது ஒரு வஞ்சனையை ஏற்படுத்தி இருக்கிறது. எல்லா மதத்திலும் இது போன்ற செயல்பாடுகளை அது செய்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு மதத்திலும் அது அந்த தேவனுடைய பெயரிலே வஞ்சனையை செய்து கொண்டிருக்கிறது. கிறிஸ்தவர்களே, நீங்களும் இதுலதான் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறீங்க. எல்லாரையும் சொல்லல. இந்த மாதிரி உங்க சபையில நடக்கிறது என்று சொன்னால் ப்ளீஸ் பி கேர்ஃபுல். இத சொன்னா ஒரு சிலருக்கு புரிவதில்லை. இன்றைய கிறிஸ்தவ சமுதாயத்தை